வணக்கம். இந்த தமிழ் டிடிஹெச் சேனல் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட அமைப்பு. ஸோ நீங்கள் பர்சனலாக எங்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை, அதாவது ஒரு ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல, முடிஞ்ச அமௌண்ட்டை இந்த கியூஆர் கோடில் பே பண்ணி எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மெக்சிகான் டிவி பாக்ஸ் எம் அறுநூற்றி இருபத்தஞ்சி இந்த பாக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இத்தனை நாள் வரைக்கும் நாங்கள் சேல் பண்ண ஆண்ட்ராய்டு பாக்ஸ்களிலேயே இதுதான் ரொம்ப ரொம்ப விலை கம்மி. அதை விட ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பாக்ஸை நீங்கள் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இது உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் ரன் ஆகுது. இதில் உங்களுக்கு அனைத்து ஓடிடி சப்போர்ட் மற்றும் பிஎஸ்என்எல் டிவி சப்போர்ட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் மாதிரி இன்டர்ஃபேஸ் நீங்கள் எந்த ஒரு பாக்ஸ்லையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். இந்த பாக்ஸோட ரேட் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாய். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு இந்த ரேட்டில் வந்ததே கிடையாது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா பே பண்ணால் மட்டும் போதுங்க. இந்த பாக்ஸை நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துருவோம். ஸோ இதே மாதிரி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வராது. ஸோ உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வித் ப்ரூஃபோட இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா உங்ககிட்ட அமௌண்ட் இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஆண்ட்ராய்டு டிவி பாக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸை எங்ககிட்டேருந்து எப்படி வாங்குறது அப்படின்னா இந்த வீடியோவிலே பாருங்கள், எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த காண்டாக்ட் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் தந்திருக்கேன். ஸோ ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டக்கூடிய மொபைல் நம்பர்லையும் எங்களோட வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வெப்சைட் கொடுத்துருக்கோம். W W W dot Tamil D T H dot com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மெக்சிகான் எம் அறுநூற்றி இருபத்தி அஞ்சோட பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸை இப்போ ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ள பாக்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா brand new Maxicon T V box M அறுநூற்றி இருபத்தஞ்சி அப்படின்னு உங்களுக்கு போட்டிருக்கு. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு லோக்கல் டிவி, இலங்கை சேனல்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஃப்ரீயாகவே உங்களுக்கு டிவி சேனல்ஸும் ஓடும். ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஜஸ்ட்டு இந்த பாக்ஸில் உள்ளே இருக்கிற இந்த அட்டையை நீங்கள் தூக்குனா உள்ளே உங்களுக்கு அக்சசரிஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஹை குவாலிட்டியான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் மூலமாக தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்க வேண்டியது வரும்.
அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஸ்மார்ட் டிவி ரிமோட் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஓடிடி அக்சஸ் பண்ணுறதுக்கான பட்டன்ஸும் இதில் சேர்த்தே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் one two three four five இந்த மாதிரி நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ tv சேனல் மாற்றுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நம்பர்ஸை நீங்கள் கீபோர்டில் டைப் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸோட இந்த ரிமோட் உங்களுக்கு ஃப்ரீயாக வருது. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸை பார்க்கலாம். அதாவது மெக்சிகான் எம் அறுநூற்றி இருபத்தஞ்சு பார்க்கலாம். பாக்ஸு பார்த்தீங்கன்னா முன்னாடியே அதோட பிராண்ட் நேமை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதுதாங்க இந்த மேக்ஸிகான் எம் அறுநூற்றி இருபத்தஞ்சு பாக்ஸு. பாக்ஸோட முன் சைடில் எந்த ஒரு இண்டிகேட்டருமே கிடையாது. சைட்லேயும் எந்த ஒரு இண்டிகேட்டருமே கிடையாது. இன்னொரு சைடில் பார்த்தோம்னா ஒரு மைக்ரோ எக்ஸ்டி ஸ்லாட்டு மூணு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எதில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஆல்ரெடி மூணு யூஎஸ்பி போட்டு சைடில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஒரு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக எஸ்பிடிஐஎஃப் அவுட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. அதாவது சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்க இந்த ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க ஹெச்டி டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்கு. அதுக்கடுத்ததாக ஒரு லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய பின்பக்க ஆப்ஷன் இவ்வளோதாங்க. இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய பின்பக்க ஆப்ஷன்ஸை க்ளோஸ்அப்பில் பாருங்கள், இன்னுமே உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த பாக்ஸை நீங்கள் ஆன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் பூட்டப் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அப்படின்ற லோகோ வந்திருக்கு. அதுக்கடுத்ததாக எம் பாக்ஸ் அப்படின்ற லோகோ வருது. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு வந்துருச்சு. இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே டைமு, கீழே அப்ளிகேஷன்ஸு. மெயின் அப்ளிகேஷன் போகிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அதாவது ரிமோட்டில் மேலே கீழே அழுத்துகிற நேவிகேஷன் பட்டனை யூஸ் பண்ணி கீழே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் போகிறதுக்கான ஷார்ட்கட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. மேலே பாருங்கள், பிஎஸ்என்எல் டிவி இருக்குது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு பிஎஸ்என்எல் டிவி சப்போர்ட்டும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைல் மேனேஜர், அதாவது ஏதாச்சும் நீங்கள் பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணாலோ அல்லது மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணாலோ இந்த இடத்துல தான் உங்களுக்கு காட்டும். நீங்கள் மூவிஸு, பாட்டு, படங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பென்ட்ரைவ் அல்லது மெமரி கார்டுலேருந்து இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இது ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு தானா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் கூகுள் ப்ளே ஸ்டோர் மட்டும் போனால் போதும். கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டுக்கு ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் எல்லாமே டிவி சப்போர்ட்டட் அப்ளிகேஷன். எந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணாலும் டிவியில் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸில் வரக்கூடிய ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். என்டர்டைன்மெண்ட்டில் போயிட்டு ஒரு ஓடிடி ஆப்ஸ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஜி ஃபைவ் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணலாம். எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இன்ஸ்டால் கொடுத்துட்டேன், பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இப்போ ஏறிடுச்சு. ஏறினதுக்கப்புறம் இன்ஸ்டால் ஆயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகும். எல்லா ஓடிடியும் இதில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பாருங்கள், ஜி ஃபைவ் அப்ளிகேஷன் இப்போ ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லி கேட்குது. இப்போ நான் லாகின் பண்ண போகிறதில்ல, உள்ளே இருக்கிறத மட்டும் ஜஸ்ட் பார்த்துருங்க.
ஸோ பாருங்கள், ஜி ஃபைவ் அப்ளிகேஷன் சூப்பராக இந்த பாக்ஸில் ஒர்க் ஆகுது. அடுத்ததாக இந்த பாக்ஸோட செட்டிங்ஸை பார்க்கலாம். செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா network, internet, apps, device performance இந்த மாதிரி நிறைய இருக்குது. நெட்வொர்க்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் டிடிஹெச் அப்படின்ற என்னோட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியிருக்கேன், சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கடுத்ததாக டிவைஸ் பர்ஃபார்மன்ஸுக்கு போயிட்டு எபோட்டுக்கு போயிட்டு இதோட ஆண்ட்ராய்டு வெர்ஷனை பார்க்கலாம். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா கீழே வெர்ஷன் இருக்குது பாருங்கள், லெவன் பாயிண்ட் ஒன். அதாவது இந்த பாக்ஸ் ஆனது ஆண்ட்ராய்டு லெவன் பாயிண்ட் ஒனில் உங்களுக்கு ஒர்க் ஆகுது. அதுக்கடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள். ஒரு ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டில் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குமோ அந்த செட்டிங்ஸ் எல்லாமே இந்த பாக்ஸில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வச்சுருக்கிறது எந்த ஒரு டிவியாக இருந்தாலும் இந்த பாக்ஸை வாங்கி ஸ்மார்ட்டாக மாற்றிக்கலாம், சேனல்ஸை பார்த்துக்கலாம், ஓடிடி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன், எவ்வளோ சூப்பராக ஓப்பன் ஆகுது அப்படின்னு. இந்த பாக்ஸில் இந்த மாதிரியான தமிழ்நாடு லோக்கல் டிவி கேபிள்ஸில் இருக்கக்கூடிய இந்த லோக்கல் சேனல்ஸை நீங்கள் இலவசமாக பார்த்துக்கலாம். அந்த சாஃப்ட்வேரும் இதில் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு எல்லா விதமான ஓடிடி ஆப்ஸுமே சப்போர்ட் ஆகும். உங்ககிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஓடிடி ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது எங்ககிட்ட மிக குறைஞ்ச விலையில் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
ரெண்டாவதாக மேக்ஸிகாம் டிவி பாக்ஸ் எம் அறுநூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையா எம்ஐ பாக்ஸு, அதுக்கு சமமான ஒரு ஆண்ட்ராய்ட் டிவி பாக்ஸு. ஸோ இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அறுநூற்றி இருபத்தஞ்சு காட்டியிருப்பேன். ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா இதோட சிபி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் Bluetooth remote, Bluetooth, voice assistant எல்லாமே இதில் ப்ராப்பராக ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய ரிமோட்டானது உங்களுக்கு ப்ளூடூத் ரிமோட்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் அக்சசரிஸ் எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிவி எடுத்தோம்னா அங்கே என்ன பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குமோ அதே பர்ஃபார்மன்ஸு, அதே செட்டிங்ஸு, அதே வேலைப்பாடுகளை இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு செய்யும். ஒருவேளை நீங்கள் நார்மல் டிவி வச்சுருக்கீங்க, அதை மாற்றிட்டு ஸ்மார்ட் டிவி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டிவி உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும், அடிமாட்டு விலை கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸை வாங்கி நீங்கள் அப்கிரேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிவியும் உங்களுக்கு ஸ்மார்ட் டிவியாக மாறிக்கும். ஸோ இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு ரூபா வருதுங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு original T V Android, Bluetooth, Bluetooth accessory support பண்ணுறதுக்கான ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கூகுள் குரோம் கேஸ்ட் இன்பில்ட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிமோட்டில் உங்களுக்கு மைக் கொடுத்துருக்காங்க. மைக் மூலமாக நீங்கள் பேசும்போது கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட் உங்களுக்கு ஒர்க் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எல்லா ஓடிடி ஆப்ஸும் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட வாங்கும்போது இதில் உங்களுக்கு local channels, Ilangai channel software பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். ரொம்ப ரொம்ப ஹையர் பர்ஃபார்மன்ஸான ஒரு பாக்ஸ் இது. ஸோ இந்த பாக்ஸ் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸ் கூடவே வர ப்ளூடூத் ரிமோட்டுங்க.
ரிமோட்டோட வியூவை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான ப்ரீமியம் ப்ளூடூத் ரிமோட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு டைரக்ட் ஓடிடி பட்டன் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற சுவாரஸ்யம் என்னென்னா, யூடியூபுக்கும் கூகுள் ப்ளே ஸ்டோருக்கும் இதுலேயே இன்பில்ட்டாக பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக அக்சஸ் பண்ணலாம். இப்போ பெரிய பிராண்ட் டிவியில் கூட இந்த மாதிரி கிடையாது. இந்த ரிமோட்லேயே உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக கொடுத்ததுனால ஈஸியாக நீங்கள் இதில் பேசி டிவியில் ரிசல்ட்டாக வர வச்சுக்கலாம். ஸோ ஓவராலாக ரிமோட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ android box வாங்கும்போது இந்த மாதிரி ரிமோட் உள்ள பாக்ஸ் வாங்கினா மட்டும்தான் உங்களோட பாக்ஸ் ஆனது ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். ஸோ ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட், அமேசானில் விற்கிற அந்த பாக்ஸில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பீடு இருக்காது, ஒன்றும் இருக்காது. வாங்கினா ரிட்டர்ன் பண்ண முடியாது. அடுத்ததாக ஒரு ஹை குவாலிட்டியான ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் அந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவரை கொடுக்க முடியும். ஸோ இது தாங்க brand new Maxicom T V box. இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு four G B RAM, thirty two G B internal மெமரியோட ஹையரான CPU performance இருக்குங்க. அதாவது இதுக்கு முன்னாடி எம்ஐ பாக்ஸ்ன்னு ஒரு பிராண்ட் இருந்தது இல்லையா மார்க்கெட்டில். ஸோ அதை விட மூணு மடங்கு இது ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த பாக்ஸுக்கு முன்னாடி ஒரே ஒரு இண்டிகேட்டர் மட்டும்தான் எரியும். அதுவும் நீங்கள் பவரில் கனெக்ட் பண்ணும்போது மட்டும்தான் எரியும்.
பாக்ஸோட ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, பிளாங்காக இருக்குது. அதுவே நம்ம ரைட் சைடில் பார்த்தோம்னா ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு யூஎஸ்பி போர்ட்டில் நீங்கள் பென்ட்ரைவ் டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம், அல்லது மவுஸு கீபோர்ட் கனெக்ட் பண்ணி இதை ஒரு மினி பிசியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம் உங்களோட டிவிலேயே. அடுத்ததாக இந்த பாக்ஸில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் பின்னாடி கொடுத்துருக்காங்க, என்னென்ன போர்ட் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட இன்டர்நெட்டை டேரெக்டாக ஒயரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த போர்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக உங்களோட எல்இடி மற்றும் எல்சிடி டிவி, யூஹெச்டி டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக ஏவி டிவி போடக்கூடிய அந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிகப்பு, மஞ்சள், வெள்ளை அப்படின்ற மூணு பின்னில் வரும். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரே பின், அதாவது one A R C to three cable pin போட்டு நீங்கள் ஏவி டிவி அவுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அடாப்டரை கனெக்ட் பண்ணி பவரில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு பவர் போயிடும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த பாக்ஸுக்கு கொடுக்குற அடாப்டர் மட்டும்தான் இதுக்கு யூஸ் பண்ணணும். வேறு Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V, Videocon, D T H இந்த மாதிரி எந்த ஒரு அடாப்டருமே இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அல்லது வேறு எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்க்கு வரக்கூடிய அடாப்டர்ஸும் இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதில் என்ன அடாப்டர் கொடுக்குறோமோ அதை தான் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸோ இவ்வளோ தாங்க இந்த பாக்ஸில் பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு.
ஆண்ட்ராய்டு லோடே ஆகாது, ஜஸ்ட் உங்களுக்கு வித்தின் ஒன் மினிட்டுக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுதாங்க இந்த ஆண்ட்ராய்டு டிவி பாக்ஸோட இன்டர்ஃபேஸ். உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடியே பாருங்கள், Google Play Store, YouTube, Netflix, Amazon Prime Video இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எந்த ஒரு ஆப் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கூகுள் ப்ளே ஸ்டோரில் எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். வேணும்னா அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுதாங்க இந்த பாக்ஸில் வரக்கூடிய Google Play Store, original T V Google Play Store நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த பாக்ஸ் வாங்கினா உங்களுக்கு கூகுள் ப்ளே ஸ்டோர் இந்த மாதிரி தான் இருக்கும். டிவிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இந்த கூகுள் ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஐபிகே மார்க்கெட் அப்படின்னு இன்னொரு அப்ளிகேஷன் இருக்குது. சாலிட் சைட்லேருந்து எக்ஸ்ட்ராவாக ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஒரு அப்ளிகேஷனு. ஸோ இதை நீங்கள் எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லையுமே கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஸோ இதுக்கு நீங்கள் கூகுள் அக்கௌண்ட் போடணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு நீங்கள் கூகுள் அக்கௌண்ட் போட்டு தான் உள்ளே போக முடியும். ஆனால் இதுக்கு நீங்கள் கூகுள் அக்கௌண்ட் போடவே தேவையில்ல, டேரெக்டாக வரும். இதில் உங்களுக்கு இன்பில்ட்டாக ஃபைல் மேனேஜர் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நீங்கள் உங்களோட பென்ட்ரைவோ அல்லது மெமரி கார்டோ போட்டு உள்ளே போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய லோக்கல் மெமரிக்கும் நீங்கள் போகலாம். இப்போது இந்த பாக்ஸில் யூடியூப்பை ப்ளே பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக ஓடுது அப்படின்னு. ஸோ பாருங்கள், யூடியூப் இப்போ ஓப்பன் ஆயிருச்சு. யூடியூப் எப்பயுமே ஓப்பன் ஆகும்போது அக்கௌண்ட்டை ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ண சொல்லும், அதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். ஸோ பாருங்கள், இப்போ ஓப்பன் ஆயிருச்சு. நான் இதை வந்து ஸ்கிப் கொடுத்துட்றேன்.
Mexicon T V box M ஆறு எழுபத்தஞ்சு இந்த.
already யூடியூப்பில் அப்லோட் பண்ண என்னோட இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஓடுது அப்படின்னு. இது உங்களுக்கு யூடியூப்பில் தான் ஓடுது, சூப்பராக ஓடுது பாருங்கள். அடுத்ததாக முதல் முறையாக ஆண்ட்ராய்டு பாக்ஸில் நீங்கள் லான்ச்சரை டேரெக்டாகவே மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு டிவி ஹோமில் இருக்குது. அதை நம்ம ஏ டிவி ஆண்ட்ராய்டு லான்ச்சரில் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இந்த லான்ச்சர் பார்த்தீங்கன்னா பல ஆண்ட்ராய்டு டிவிக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு ஒரிஜினல் லான்ச்சரு, இதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்டில் இப்போ வரக்கூடிய எந்த ஒரு ஆண்ட்ராய்டு பாக்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அப்டேட்டே வராது. பட் இந்த பாக்ஸுக்கு உங்களுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் வரும். ஜஸ்ட் இந்த லோக்கல் அப்டேட்டை கிளிக் பண்ணுற பாருங்கள், உங்களுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் இப்போ லோட் ஆகிட்டு டவுன்லோட் ஆகிட்டு இன்ஸ்டால் ஆகும். ஸோ பாருங்கள், சாஃப்ட்வேர் அப்டேட் இருக்குது அப்படின்னு காட்டுது. ஜஸ்ட் ஓகே கொடுத்தோம்னா டவுன்லோட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக சாஃப்ட்வேர் ஆனது இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ மார்க்கெட்டில் இந்த பாக்ஸில் மட்டும்தான் சாஃப்ட்வேர் அப்டேட் உங்களுக்கு தராங்க. அதுவும் நாங்கள் சாஃப்ட்வேரை அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு தராங்க. ஸோ இப்போ பாருங்கள், சாஃப்ட்வேர் அப்டேட் ஆனது கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஜஸ்ட் இதை கம்ப்ளீட் அல்லது ஓப்பன் கொடுத்தோம்னா உங்களுக்கு அதே பேஜில் தான் வந்து நிற்கும். இதுக்கப்புறம் நம்ம ஓடிஏ அப்டேட்டை நம்ம செக் பண்ணோம்னா அதில் எந்த ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்டுமே இருக்காது. ஏன்னா அது லேட்டஸ்ட் வெர்ஷனில் இருக்கிறதுனால. அடுத்ததாக இந்த பாக்ஸில் பிஎஸ்என்எல் டிவி வருதா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு பிஎஸ்என்எல் சப்போர்ட் இருக்குது. ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணால் பிஎஸ்என்எல் லைவ் டிவியானது உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ண உடனே உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகும்னு கேட்கும். அதாவது இது ஒரு அப்டேட்டு. ஜஸ்ட் இன்ஸ்டால் ஆகும் கொடுத்தீங்கன்னா இம்மீடியட்டாக இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ பாருங்கள், இன்ஸ்டால் ஆகும் நான் கொடுக்குறேன். இதில் இருக்கிற மவுஸை நீங்கள் யூஸ் பண்ணி கூட இன்ஸ்டால் now அப்படின்றத நீங்கள் கொடுக்கலாம்.
ஸோ இப்போ உங்களோட பிஎஸ்என்எல் ஃபைபருக்கு என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பிஎஸ்என்எல் ஃபைபர் வச்சுருந்தீங்க அப்படின்னா பிஎஸ்என்எல் ஃப்ரீ லைவ் டிவியை இந்த பாக்ஸ் மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம்.